Tamil News TN வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்காவுக்கு உட்பட்ட மணியம்பாடி கிராமத்தில் நம்ம பாரம்பரிய முறைப்படி இன்னும் பழமை மாறாமல் செக்கில் எண்ணெய் ஆட்டிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சு போவாங்க. ஏன் நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த தொழில் செய்கிறீங்க? மக்கள் வந்து இப்போது பாரம்பரிய முறைப்படி உங்கள்கிட்ட எத்தனை வருஷமாக ஆட்டிகிட்டு இருக்காங்க செக்கில் எண்ணெய்?
இப்போ இது 3 வருஷமாக ஆட்டிகிட்டு இருக்குதுங்க. 3 வருஷமாக ஆட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த எண்ணெய் தான் இப்படி செஞ்சு சாப்பிட்ற எண்ணெய் தான் நல்லது உடம்புக்கு. எந்த காயெல்லாம் நோவு நொடியெல்லாம் வராது. இப்போ ஆயிலுங்க வந்து கண்டது போன ஆயிலெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு ஆளுங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாத ஆகி போகுதுங்க. இப்போ அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு இது வேணும் வெளியில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். எண்ணெயெல்லாம் ஆன்லைனில் தான் போகுதுங்க. 3 வருஷமாக போகுது. இங்கேயும் வந்து நிறையா வாங்கிட்டு போகிறாங்க இந்த எண்ணெயை. இப்படி தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். நாட்டுக்கோடையில் செஞ்சு கொடுத்துட்டு இருக்குங்க சுத்தமாக தான்.
சரி, இப்போது தொழில் வளர்ச்சி எவ்வளவோ முன்னேறி இருக்குது, மிஷினரி எல்லாம் எவ்வளவோ முன்னேறி இருக்குது. பட் ஆனால் நீங்கள் இந்த பழமை மாறாமல் பாரம்பரியமாக செய்கிறதுக்கான காரணம் என்ன?
காரணம் என்னென்னா, ஜனங்களுக்கு வந்து இந்த ஆட்டோ டாக்கு, முட்டி வலி இதெல்லாம் வருதுங்களாம். அதெல்லாம் இந்த மாதிரி எண்ணெயை சாப்பிட்டா எதுவுமே வராதுன்றாங்க. அதனால தாங்க இந்த வேலை செஞ்சிட்ருக்கிறோம்.
சரி சரி.
இப்படி தான் செஞ்சு கொடுத்தா தான் வெளியிலையும் கேட்குறாங்க, எங்களுக்கு மாட்டு செக்கு எண்ணெய் தான் வேணும் அப்படின்ட்டு நிறைய கேட்குறாங்க. வெளியில் அமுச்சிட்டு இருக்கிறோங்க.
நீங்கள் இதோட ஒரு டைம் போடுறதுக்கான கொள்ளளவு எவ்வளோ, எவ்வளோ போட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை லிட்டர் எண்ணெய் கிடைக்கும்?
இப்போ வந்து நாங்கள் 20 கிலோ போட்டு இருக்கிறோங்க. 20 கிலோ போட்டால் 8 லிட்டர் எண்ணெய் அவ்வளோதாங்க வரும் 20 கிலோவுக்கு. இது 3 மணி நேரம் ஆகுதுங்க நாங்கள் மாட்டில் ஓட்டுறது. கரண்ட்டாக இருந்துச்சுன்னா ஒரே 20 நிமிஷத்தில் புழிஞ்சிரும். அந்த எண்ணெய் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க ஜனங்க. அதனால் இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இது ஓடிட்டு இருக்குதுங்க. இப்போ 3 வருஷமாக ஓடுது.
இப்போ கடலையை தவிர என்னென்ன தானியத்துலேருந்தெல்லாம் எண்ணெய் எடுத்துகிட்ருக்கீங்க நீங்கள்?
நாங்கள்
இப்போ அந்த மாடுக்கான செலவினங்கள் எவ்வளோ, இப்போ அவர் ஓட்டிகிட்ருக்காரு அவருக்கான கூலிகள் எவ்வளோ, உங்களுக்கு தொழிற்செலவு எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லுங்கள்.
அவருக்கு வந்து ஒரு 300 ரூபா சம்பளங்க டெய்லி 4 கூலி. எனக்கு வந்து 500 ரூபா ஆகுதுங்க. மாட்டுக்கு ஒரு 200 ரூபா பில்லு தின்னுதுங்க ஒரு நாளைக்கு. புண்ணாக்கு ஒரு 4 கிலோ தின்னுதுங்க. 4 கிலோ புண்ணாக்குனா அது 50 50 ரூபா ஆச்சு. அது ஒரு 200 ரூபா ஆச்சுங்க.
இவ்வளவும் செஞ்சு தாங்க நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த கல்லை வந்து அரையிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த அரைஞ்ச எண்ணெய் வந்து எது வழியாக எடுப்பீங்க?
இந்த கல்லை இப்போ போட்டு இருக்கிறோமா, இது ஒரு 1.5 மணி நேரம் ஆகும்.
ம்.
இந்த கல்லை அரைஞ்சி இது புண்ணாக்காகி அப்புறம் தான் எண்ணெய் வரும்.
ம்.
எண்ணெய் வந்துச்சுன்னா இந்த புண்ணாக்கு இப்படி சைடாக வந்துடுங்க, மேலே ஏறி.
ஓகே. ம்.
அப்போ எண்ணெய் இதில் உரல்லே ரப்பிக்கும்.
ம்.
அப்போ பாருங்கள், கிழக்கு இந்த பைப்பு இருக்குதுல்ல, இந்த பைப்பில் கழட்டிட்டு ஒரு கம்பி போட்டு குத்துனா எண்ணெய் திபு திபுன்னு வந்துடும்.
ம்.
பாத்திரத்தில் பிடிச்சிக்கோங்க.
ஓகே.
இது மாதிரி 3 முறை எடுக்கணும்.
ஓகே.
3 முறை எடுத்தால் தான் இது சுத்தம் ஆயிரும். வேறு அந்த புண்ணாக்கு மாதிரி ஆயிரும். அங்கே பாருங்கள், அவர் கட்டி போட்டுங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆயிரும். 3 முறை எப்படியும் மணி 2.5 மணி நேரம் மிச்சமாகிடுது. 3 மணி நேரம் ஆகுதுங்க.
இதை ஃபில்ட்ரு பண்ணணுங்களா இல்லை பண்ண தேவையில்லையா?
இல்லை, நாங்கள் வடிகட்டி வெயில் வைப்போங்க. ஒரு நாள் 2 நாள் அப்படியே வெயில் வச்சு பேக் பண்ணுறது தாங்க. பாட்டிலுங்களை ஊற்றிடுவோங்க.
உங்கள் மாடுகளை பற்றி சொல்லுங்கள். பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
மாடுங்க
நான் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி மாடுகளை பார்க்குறதே கொஞ்சம் அதிசயமாக இருக்குது.
இது வந்து இந்த மாடுங்க வந்து மணப்பாறையில் வாங்கினதுங்க 3 வருஷத்துக்கு முன்ன 1.25 லட்சம். இப்போ 3 வருஷமாக இதுதாங்க ஓட்டிகிட்டு இருக்குதுங்க.
கடல போட்டால் 20 கிலோ போட்டால் 8.5 லிட்டர் வரும்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ எல்லோ இப்போ தேங்காயோ போட்டால் அதுலேருந்து எவ்வளோ எண்ணெய் எடுப்பீங்க?
தேங்காய் போட்டாங்க ஒரு 20 கிலோ போட்டால் 11 லிட்டர் எண்ணெய் வருதுங்க தேங்காயில். எள் வந்து ஒரு 8 லிட்டருக்கு உள்ளே தான் வருதுங்க. ஒரு 7.5 8 அவ்வளோதான் வருது எள் 20 கிலோ போட்டால். எள்ளுக்கு ஒரு வெல்லம் ஒரு 2 கிலோ போடணுங்க. நல்ல கரும்பு வெல்லம், நல்ல வெல்லமாக பார்த்து போடணும். எந்த வெல்லத்துக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களோ அந்த வெல்லம் நாங்கள் போட்டு ஆட்டி கொடுக்குறோங்க.
இப்போ உங்ககிட்ட கொடுக்க வரவங்க எந்த தானியம் வந்து அதிகமாக உங்ககிட்ட வந்து எண்ணெய் எடுத்துகிட்டு போகிறாங்க?
எங்ககிட்ட வந்து கடல எண்ணெய் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க அதிகமாக. எள்ளெண்ணெய்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகம். ஒரு லிட்ரு 600 ரூபா ஆகுதுங்க.
சரி சரி.
எள் ஒரு கிலோ வந்து 180 ரூபா இன்றைக்கி விலை.
ம்.
3 கிலோ எள் போட்டால் தாங்க ஒரு லிட்ரு எண்ணெய் வருது.
சரி சரி.
அதுக்கெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா எள்ளுலலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏதோ ஜனங்க வராங்கன்ட்டு ஆட்டி நாங்கள் கொடுக்குறோம், கொடுத்துட்டு இருக்கிறோம். தேங்காய் அவ்வளோ ஆட்டுறதில்லைங்க, கம்மியாக தான் ஆட்டுறோம். கடலை தாங்க நிறைய ஆட்டுறோம். கடல எண்ணெய் தான் வெளியில் போகுதுங்க.